வணக்கம் நண்பர்களே. கி ராஜநாராயணன் அவர்கள் எழுதியுள்ள கதவு என்கிற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கதவு ஆட்டம் ஆரம்பமாகியது. பக்கத்து வீட்டு குழந்தைகளும் ஆரவாரத்தோடு கலந்து கொண்டார்கள். எல்லாரும் டிக்கெட் வாங்கிடுங்க என்றான் சீனிவாசன். எனக்கு ஒரு டிக்கெட், உனக்கு ஒரு டிக்கெட். எந்த ஊருக்கு போகணும்? திருநெல்வேலிக்கு, திருநெல்வேலிக்கு என்று எல்லோரும் கூப்பாடு போட்டு சொன்னார்கள். லக்ஷ்மி ஒரு துணியால் கதவை துடைத்து கொண்டிருந்தாள். சீனிவாசன் வெறுங்கையால் டிக்கெட் கிழித்து கொடுத்து முடிந்ததும் கதவில் பிடித்து தொத்திக் கொண்டார்கள். இப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு வறுமை சூழ்ந்த வீட்டினுடைய ஒற்றை கதவுல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பசங்களாகிய லக்ஷ்மி என்ற அக்காவும் சீனிவாசன் என்ற தம்பியும் பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லாம் வச்சுக்கிட்டு அந்த கதவை ஆட்டி ஆட்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க. திருநெல்வேலிக்கு போகிற பேருந்து தான் அந்த கதவு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு நாள் அந்த அக்கா குழந்தையா இருக்கிற அந்த லக்ஷ்மி வழியில் இருக்கிற நாய் படம் போட்ட ஒரு தீப்பெட்டி படத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரா. அதில் அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எச்சில் துப்பி அதை துடைக்கிறான். கி ராஜநாராயணன் சொல்கிறாரு, அந்த அழுக்கு வந்து போயிடுச்சுன்னு அவன் நினைக்கிறான். உண்மையாக அந்த அழுக்கு படம் பூராவும் பரவிற்று. இப்போ இந்த அக்காவும் தம்பியாக இருக்கிற அந்த சீனிவாசன்ற குட்டி பையனும் சேர்ந்து வீட்டில் இருக்கிற சோற்று பருக்கைகளை வச்சு அந்த கதவுக்கு மேலே இப்போ ஒட்டுறாங்க. அப்புறம் அழகான ஒரு செய்தியை ஐயா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த கதவை கொஞ்சம் கவனமாக பார்க்கிறவர்களுக்கு இந்த குழந்தைகள் ஒட்டிய படத்துக்கு சற்று மேலே இதே மாதிரி வேறொரு படம் ஒட்டி இருப்பது தெரிய வரும். அந்த படம் ஒட்டி எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டதால் அழுக்கும் புகையும் பட்டு மங்கி போயிருந்தது. ஒருவேளை அது லக்ஷ்மியின் தகப்பனார் குழந்தையாக இருக்கும்போது ஒட்டியதாக இருக்கலாம். இந்த குழந்தையினுடைய தகப்பனார் இப்போ எங்கே போயிருக்காருன்னா வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காரு. போய் மூன்று நான்கு மாதங்கள் ஆச்சு, இன்னும் திரும்பி வரல. இந்த குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து அந்த ஊரினுடைய தலையாரி வந்து, ஏமா இந்த வீட்டுக்கு என்ன தீர்வை கட்டாமல் இருக்குது, தீர்வை இந்த வருஷம் போட்டுடணும், எங்கள் மேலே எதுவும் அப்புறம் குத்தம் குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு மூணு தடவை அப்படி சொல்லி பார்த்ததுக்கு அப்புறமும் இவங்க தீர்வை கட்ட முடியாத நிலையில் இருக்கிறதால இந்த வீட்டினுடைய கதவை கிட்டத்தட்ட ஜப்தி பண்ணுற மாதிரி இந்த கதவை கழற்றி தலைக்கு மேலே தூக்கிட்டு போகிறாரு. அப்போ இந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் புரியல. அதுங்க பிபி டும் டும்னு சத்தம் போட்டுக்கிட்டே அவர் பின்னாடிக்கு போகிறாங்க. அவர் எல்லாரையும் திட்டிட்டு போயிடுறாரு. இப்போ கதையில் இந்த ரெண்டு குட்டி பசங்க மட்டும் இல்லாமல் இன்னொரு சின்ன கை குழந்தை ஒன்று இருக்கிறது. அது காய்ச்சல் வந்து வைத்தியம் பார்க்க முடியாத நிலையில் அந்த குழந்தை இறந்து போய் விடுகிறது. இன்னும் அப்பா ஊர்லேருந்து திரும்பி வரல. இப்படி ரொம்ப வருத்தமான சூழ்நிலையில் போயிட்டு இருக்கும்போது இந்த கதவு இல்லாத காரணத்தினால அந்த வீட்டில் காய்ச்சி வைக்கிற கஞ்சியை ஒரு நாள் நாய் கூட வந்து குடிச்சிட்டு போயிடுது. அந்த நாளில் இந்த குட்டி தம்பியாக இருக்கிற சீனிவாசன் மறுபடியும் ஒரு தீப்பெட்டி படத்தை கொண்டு வந்து ஒட்டலான்னு சொல்லிட்டு பசை தடை விட்டு பார்க்கிறான். கதவு இப்போ இல்லை. சுவத்தில் எங்கே ஒட்டினாலும் அது கீழே விழுந்துருது.
இப்படி போயிட்டு இருக்கும்போது கதையினுடைய நிறைவில் சீனிவாசன் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை வந்து மூச்சு இறக்க இறக்க அவங்க அக்கா கிட்ட சொல்கிறான். அக்கா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் சாவடி இருக்குல்ல, அதுக்கு பின்புறம் நம்ம வீட்டு கதவு இருக்குக்கா, நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு ஒன்று ரெண்டு குழந்தைகள் அங்கே ஓடுறாங்க. அந்த கதவு அங்கே சாத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. லக்ஷ்மி பாவாடையால் அந்த கதவை தட்டி துடைத்தாள். கதவோடு தன் முகத்தை ஒட்ட வைத்து கொண்டாள். சீனிவாசனை கட்டி பிடித்து கொண்டாள். அவர்கள் இருவரின் கைகளும் கதவை பலமாக பற்றி இருந்தன. நன்றி, வணக்கம்.